Hi friends, welcome to Ennulagam VCR channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான். செட்டிநாடு மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. குக்கரில் பண்ணுறதுனால மட்டன் வேகிறதுக்கான டைமும் ரொம்ப கம்மியாக தான் ஆகும். ஆனால் இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முதல்ல நாம் இதுக்கு மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். இது வறுக்கும்போது கருகிடக்கூடாது, அதனால லைட்டாக இதை நம்ம வறுத்து எடுத்துடலாம். வறுத்துட்டு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அப்புறமா அதே பேனில் கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கோங்க, 2 ஏலக்காய், அப்புறமா ஒரு 2 அல்லது 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்த அப்புறமா இதையும் லைட்டாக அப்படியே கலந்து விட்டுடலாம். அப்புறமா இதில் காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 3 சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் 5 கூட சேர்த்துக்கலாம். இதையும் லைட்டாக வறுத்துட்டு இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுருங்க. கருவேப்பிலை லைட்டாக மொறுமொறுன்னு ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். குக்கரில் ஒரு 2 அல்லது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு 2 அல்லது 3 துண்டு பட்டை, அப்புறமா 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 1/2 கிலோ மட்டன் தான் செய்ய போகிறேன். அதனால் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து 1 கிலோ செய்கிறதா இருந்தால் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறமா இதில் 5 அல்லது 6 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். வதக்கின அப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதையும் லைட்டாக வதக்கிடலாம். அப்புறமா இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம மட்டன் சேர்த்துடலாம். மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுடலாம். நம்ம வந்து கொஞ்ச நேரம் வதக்குனதும் இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் அப்படியே இறங்கி வரும். அது வரைக்கும் லைட்டாக வதக்கிடுங்க. அப்புறமா நாம் வறுத்து வச்சுருந்தோம்ல கொத்தமல்லி, அப்புறமா காஞ்ச மிளகாலாம், இதை வந்து அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி சேர்க்காமலும் அரைச்சி எடுக்கலாம், இல்லைனா கொஞ்சமாக தண்ணி விட்டும் அரைச்சி எடுக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ மட்டனில் சேர்த்துடலாம். இது கூடவே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு தண்ணி போதுமானது நம்ம மட்டன் வேகிறதுக்கு. இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நாம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக கலந்துட்டு குக்கரை மூடிட்டு விசில் வச்சு எடுத்துடலாம். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து நாம் தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் ஒரு பாதி தேங்காயை சேர்த்துக்கிறேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். அப்புறமா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அரை கிலோ மட்டனுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போதுமானது. நான் கொஞ்சம் மட்டனில் காரம் அதிகமாக சேர்த்துப்பேன், அதனால 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நாம் தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். என்னோடய குக்கரில் ஒரு 10 விசில் வச்சு நான் வந்து மட்டனை வேக வச்சு எடுத்திருக்கேன். இது இப்போ நல்லாவே வெந்துருச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கரை வச்சிடலாம். அப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு. ரொம்ப திக் கிரேவியாக வேணும்னா அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்க வேண்டாம். இது நல்லா கொதிக்கட்டும். அப்புறமா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்ம மட்டன் கிரேவி, அதாவது செட்டிநாடு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுலகம் VCR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.